Enn Wife சேனலை பார்த்து ஆதரவு கொடுக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பன்னீர் பட்டர் மசாலா சேர்த்து பார்க்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துட்டு நறுக்கிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, முந்திரி வந்து ஒரு பதினஞ்சு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டு டீஸ்பூன், நறுக்கிய தக்காளி வந்து ஒரு அஞ்சு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொஞ்ச நேரம் அதை ஆற விடுங்க. இப்போ இதை நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பன்னீரை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுலாக நறுக்கி தனியாக வச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நைஸாக அரைச்சி நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்ட பிறகு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடுங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்ட பிறகு நாம் ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்து அதையும் வந்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்போ கலந்து விட்டுட்ட பிறகு ஒரு பிடி கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து மூடி போட்டு நல்லா இது வந்து கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ கிரேவி வந்து கொதிச்சு ரெடியாக இருக்குது. இது வந்து தயிர் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு சர்க்கரை வந்து ஒரு டீஸ்பூன் சேருங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பன்னீரை வந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துட்ட பிறகு நல்லா கலந்து விடுங்க. அதை கலந்து மறுபடியும் மூடி கொஞ்ச நேரம் அது வேகட்டும். கடைசியாக வந்து கஸ்தூரி மேத்தி இந்த மாதிரி சேர்த்துட்டு பட்டர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். அருமையான சூப்பர் சுவையில் வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. Please subscribe my channel.